அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு உங்களோட ஒரு சிறுகதையை பகிர்ந்துக்கலாம்னு ஆசைப்படுறேன். எழுத்தாளர் மீரான் மைதீன் எழுதிய பலாமரம் நிற்கும் புதிய வீட்டிற்கு கிளம்பி கொண்டிருக்கிறான் அப்படின்ற சிறுகதை தொகுப்புல இருந்து ஒரு சிறுகதை. கதையின் தலைப்பு வந்து சுன்னத் தொப்பி. கதை தொடங்கும் போது எழுத்தாளர் எப்படி தொடங்குறாருன்னா, ஒரு எதிர்பாராத தருணத்துல நமக்கு அபூர்வமா ஒரு பொருள் தேடிக்கிட்டு இருக்கும்போது அபூர்வமா ஒரு பொருள் கிடைச்சிச்சுன்னா அது வந்து பல பழைய நினைவுகளுக்கு நம்மளை இழுத்து செல்லும், வேகமாக கூட்டி போவோம். அது தரும் சந்தோஷமும் மகிழ்ச்சியும் அளவில்லாதவை. ஏதோ ஒன்று தேடிக்கிட்டு இருக்கிறோம், அது தேடும்போது ஏதோ ஒன்று கிடைக்குது அப்படின்றப்ப அது தர்ற மகிழ்ச்சி அளவில்லாதது. இவங்க வீட்டில் என்ன தேடுறாங்க இப்போ அப்படின்னா, இவங்க அப்பா ஒரு நாடக ஆசிரியர், நிறைய நாடகங்கள் எழுதியிருக்கிறாரு. அதை ஆவணப்படுத்துகிற வழக்கம் அவர்கிட்ட இல்லை, அது எங்கெங்கேயோ கிடக்கும். யாரா வந்து ஏதாவது அந்த நாடக அந்த இதை கொடுங்க, அந்த திரைக்கதையை கொடுங்கன்னு கேட்கும்போது தான் தேடுவாங்க. அதுவும் ஒருத்தர் 4-5 தடவைக்கு மேலே வந்தால் தான் தேடுறதே ஆரம்பிப்பாங்க. தேடி கிடைக்கலன்னா அம்மா வெந்நீர் போட்டிருப்பா அப்படின்னு சிம்பிளா முடிச்சிருவாங்க. அப்போ என்ன கிடைக்குதோ அதை கொடுத்து விடுவாங்க. இப்போ ஆர்எஸ் பெல் வந்து ஒரு ஆர்எஸ் பெல்னா மணின்னு சொல்ற ஆர்எஸ் மணியா இருக்கலாம், வந்து 4-5 தடவை வந்துட்டாரு மைனர் செல்லப்பா நாடகத்துக்கு தேடி. உடனே அப்பாவுடைய இதெல்லாம் தேடிக்கிட்டு இருக்காங்க, அண்ணன் தம்பி எல்லாம் வீட்டில் தேடுறாங்க அந்த நாடக திரைக்கதை எங்க இருக்குது அப்படின்னு. மைனர் செல்லப்பாவை தேடிக்கிட்டு இருக்கும்போது இந்த கதாநாயகன் தான் இப்ப கதையை பேசுறாரு. 3 கதை இதுக்குள்ள கதையை சொல்றாரு கதாநாயகன். திடீர்னு பார்த்துட்டு கிடைச்சிருச்சு அப்படின்னு கத்துறாரு. உடனே அவங்க அண்ணன் என்னடா அப்படின்றாரு. மைனர் செல்லப்பாவா அப்படின்னதான், இல்ல இல்ல என் சுண்ண தொப்பி கிடைச்சிருச்சு அப்படிங்கிறாரு. தேடுற அவர் வந்திருக்காருன்னு தேடிக்கிட்டு இருக்காங்க. இவர் நம்மளை இந்த கதைக்குள்ள சுன்னத் தொப்பி அதன் பின்னாலான கதைகளுக்குள்ள நம்மளை கூட்டிட்டு போயிடுறாரு. இவர் சுன்னத் கல்யாணம் பண்றப்ப இவருக்காக அவங்க அப்பா பெங்களூர்ல இருந்து ஒரு வியாபாரிட்ட சொல்லி வாங்கிட்டு வந்த தொப்பி அது. அவ்வளோ அழகான தொப்பி, அது ஒரு காஷ்மீர் தொப்பி அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. அதுல அவ்வளோ வேலைப்பாடுகள், அந்த தொப்பியை பற்றி அழகா சொல்லிக்கிட்டே வர்றாரு. அந்த மொழி வழக்கில் இருக்கிறதுனால என்னால் முழுமையா உள்வாங்க முடியல அந்த தொப்பியை பற்றிய வர்ணனைகள். அந்த தொப்பியை பற்றி சொல்லிட்டு அந்த தொப்பியை நான் போட்டு புல் பட்டு வேட்டி புல்கை சட்டை போட்டு நான் ரோஜாப்பூ மாலை சூடு நடந்து வந்தேன். அன்னைக்கு எங்கள் வீட்டில் எல்லா உறவினர்களும் இருந்தாங்க. அன்னைக்கு தான் சொன்னது அப்படின்னால எல்லாரும் வந்திருந்தாங்க. எனக்கு உள்ளூர பயம், இன்னைக்கு என் தம்பிக்கு எனக்கு இன்னைக்கு ஒன்றா பண்ண போறாங்க, இருந்தாலும் ஒரு பயம் இருக்கு. எனக்கு 4 வருஷத்துக்கு முன்னாடியே இதை பண்ணியிருக்கணும் சுன்னத்து கல்யாணம். இப்போ அதை ஏற்பாடு பண்ணாரு எங்கள் அண்ணனோட எங்கள் அப்பா. அப்போ வந்து இந்த ஒசா அவர் தான் சுன்னத் பண்றவர் போல. அவர் நடந்து வர்றார பார்த்தமே எங்களுக்கு பீதி ஆயிடுச்சு. அண்ணன் சொன்னான், டேய் இந்த ஒசா வர்றாருன்னதும் அவன் வீட்டுக்குள்ள ஓடுனான், புடிச்சுக்கிட்டாங்க. நான் தம்பி வெளியே ஓடுனேன். வெளியில ஓடுனா எல்லா பெண்களும் பார்த்து சிரிக்கிறாங்க என்னைய. ஒரு இடத்துல புடிச்சுட்டாங்க. நான் அழுதுகிட்டே வந்து எங்க அப்பா கிட்ட வந்து கொடுத்ததும் அப்பா வேணாம்ப்பான்னு கத்தி கதறினதில் எங்க அப்பா புரிஞ்சுக்கிட்டு சரி வேணாம்டான்னு தடுத்துட்டு அண்ணனுக்கு மட்டும் அன்னைக்கு பண்ணாங்க 4 வருஷத்துக்கு முன்னாடி. இன்னைக்கு எனக்கும் என் தம்பிக்கும் பண்றாங்க.
அப்படின்ட்டு சொல்லி வர்றாரு. அப்ப என்னதான் பண்ண போறாங்கன்றப்ப இவருக்கு ஒரு பயம் இருக்கும்ல, என்னடா இது பண்ண போறாங்கன்னா, ஏற்கனவே பண்ண அவருடைய நண்பர் ஒரு பையன்கிட்ட போய் கேட்கிறாரு, டேய் எப்படா பண்ணுவாங்க அப்படின்னதான் அவர் சொல்றாரு, அது ஒண்ணும் இல்லடா, ஈக்களை அப்படின்னு. அது எனக்கு என்னன்னு புரியல. அதை அந்த தொழில்களை விட்டு 4 சுத்து சுத்துவாங்க. பிறகு அப்போ ஒரு இடிக்கு மாதிரி ஒண்ணு வச்சு பிடிச்சி அதுக்கப்புறம் நம்மளை பார்க்க விட மாட்டாங்க, தலையை திருப்பிடுவாங்க. அப்புறம் அவர் ஒசா இருக்காருல்ல, அந்த தோலை மட்டும் வெட்டி எடுத்துருவாரு அப்படின்னு சொன்னதும், நான் கத்துன்னு கத்திட்டேன்டா. அப்போ வந்து மம்மக்கண்ணு சாஹிப் வந்து ஓங்கி என் தொடையில அடிச்சாரு. எதுக்கா அப்படின்னு இவர் கேட்கிறாரு. எதுக்குடா அடிச்சாரு? தெரியல, என்ன அளவுக்கு அடிச்சாரு. இது படிக்கும்போது அந்த காட்சியை கற்பனை பண்ணி பார்த்தா அவ்வளவு சிரிப்பா இருக்கு அந்த சின்ன பசங்க பேசிக்கிட்டு இருக்கிறது. அவ்வளவுதான் சுன்னத் கல்யாணம் முடிஞ்சுடா அப்படின்னதும் இவரும் அந்த நம்பிக்கையில போறாரு. இந்த கல்யாணம் நடந்த சுன்னத்து பண்ணதை பத்தி சொல்லிட்டே வந்து முடிஞ்சதும் அடுத்த கதையை தொடங்கிடுறாரு. அப்படி இப்போ ஒரு பெரிய பையனாய்தான் அந்த கதையை சொல்றாரு. முன்னாடி தொப்பி கிடைச்ச ஞாபகத்தை அந்த பழைய கதையை சொல்லிக்கிட்டு இருக்கிறாரு. கதை 2 அப்படின்றப்ப இது ரொம்ப முக்கியமான கதை. அவருடைய மச்சான் அஜ்மல் மச்சான் வந்து தான் மகன் அன்வருக்கு சுன்னத் கல்யாணம் பண்ண போறாரு. அதுக்காக ஊரெல்லாம் அழைப்பு விட்டாச்சு. அந்த ஏரியால இருக்க எல்லாருக்கும் அழைப்பு கொடுத்தாச்சு, கார்டு கொடுத்துட்டாரு. எனக்கும் கூட கார்டு அனுப்புனது பத்தாதுன்னு பிபி நகர்ல போன் பண்ணி வேற சொல்றாரு, அவசியம் வந்துடணும் மச்சான், பெரியதா பண்ண போறேன், பெரிய அளவுல பண்ணணும் இதை அப்படின்னு சொல்றாரு தான் மகனுக்கு பண்ற சுண்ணத்தை. சரின்ட்டு நான் தேதியை பார்த்தேன், போயிடலாம் ஊருக்குன்றதுனால சென்னையில இருந்து கிளம்பி ஊருக்கு வந்துட்டேன். ஊருக்கு வந்து அந்த அவன் வீடு எல்லாமே பெரிய அலங்காரமா இருக்கு, பெரிய அளவுல விருந்து கெடா கிடா எல்லாம் பிடிச்சிருக்கிறாங்க சுன்னத் கல்யாணத்துக்கு பண்ண போறான்னா. அவருடைய பையன் அந்த சின்ன பையன் அன்வர் இருக்கானே, 4 பெண்களுக்கு அப்புறம் அவருக்கு பிறந்த 5வது பிள்ளை அப்படின்னால அன்வர் மேல அவருக்கு ரொம்ப பாசம் அந்த அஜ்மலுக்கு. அப்ப இவர் யோசிக்கிறார், மகன் கஷ்டப்படுவானே, இது பண்ணா வலிக்குமே அப்படின்னு கஷ்டப்படுவானேன்னு யோசிக்கிறார். அதனால என்ன பண்ணியிருக்கிறாங்கன்னா, அவங்க ஒரு ரகசிய திட்டம் பண்ணியிருக்கிறாங்க. இதெல்லாம் இங்க இருக்கிற இந்த உறவினர்களுக்கு தெரியாது. இவங்க எல்லாம் சுன்னத் கல்யாணத்தன்னைக்கு காலையில எல்லாரும் அவங்கவுங்க வேலையை பார்த்துக்கிட்டு இருக்காங்க, சமையல் நடந்துகிட்டு இருக்கு, எல்லாம் பண்ணிக்கிட்டு இருக்காங்கல்ல. அஜ்மல் மட்டும் தான் மகன் அன்வரை சைக்கிள் வச்சு வெளில கூட்டு போறாரு. இப்போ இவன் இந்த கதாநாயகன் கேட்கிறாரு, எப்பா ரொம்ப தூரமா போறீங்களா? இல்ல இல்ல அந்த கிட்டதான் அப்படின்னதும் அவங்க எங்க போறாங்கன்னா ஒரு டாக்டர்கிட்ட போறாங்க. பப்படம் பாபுஜி அப்படின்னு ஒரு டாக்டர். ஐயோ, அந்த டாக்டரை பத்தி இவர் ரெண்டே வரி தான் எழுதியிருக்காரு, அவ்வளவு சிரிப்பு. அந்த பப்படம் பாபுஜியை பத்தி ரெண்டு விதமான சில அபிப்பிராயங்கள் உண்டு. ஒண்ணு, உலகத்தின் தலை சிறந்த டாக்டர். இன்னொன்னு, அவன் ஒரு மனநோயாளி அப்படின்னு ஊருக்குள்ள சொல்லுவாங்க அப்படின்னு இந்த மாதிரி அபிப்பிராயங்கள் இருக்குன்னு அந்த டாக்டருக்கு அறிமுகம். அதுக்கு முன்னாடியே வந்து அஜ்மல் போய் பேசியிருக்காரு, தான் மகனுக்கு இது பண்ணணும் அப்படின்னதான் அவர் பாபுஜி கேட்டிருக்காரு. ஓ, யார் பண்ண போறா அப்படின்னதும், ஒசா ஒசா எம்பிபிஎஸ்ஆ அப்படின்னு கேட்டிருக்காரு. இல்ல அதெல்லாம் இல்லைங்க அப்படின்னதும், அப்படியா, எங்க வெட்டணும்? இங்கதான் அப்படின்னு இடத்த காமிச்சது. ஓ அப்படியா, நீங்க சுன்னத் கல்யாணம் பண்ற அரை மணி நேரத்துக்கு முன்னாடி வாங்க, நான் ஒரு ஊசி போட்டு விடுறேன், அதுக்கப்புறம் வலிக்காது உங்க பையனுக்குன்றாரு. அந்த ஏற்பாடை செய்யறதுக்கு தான் இப்ப பையனை கூட்டிட்டு போறாரு.
போனதும் அவர் ஊசியை போட்டு விட்டாரு. வந்துட்டாங்க. வந்ததும் எல்லாம் ரெடி ஆயாச்சு. இந்த உறவினர்கள் கூட சூழ அந்த பையன் நிற்கிறான். ஒசா வந்து இப்போ செய்ய போறாரு. அப்ப அந்த ஆடைகளை களையவும் பார்த்தா அவனுடைய ஆணுறுப்பு வீங்கி பெருசாகி போச்சு. அளவுக்கு அதிகமான பெருசா இருக்கும் பார்த்து எல்லாம் பயந்து ஒசா ஐயோயோ நான் செய்ய மாட்டேன்னு பயந்துட்டாரு. எல்லா உறவினர்களுக்கும் கொஞ்சம் கொஞ்சமா விஷயம் தெரிஞ்சிருச்சு. இவன் வந்து டாக்டர்கிட்ட கூட்டி போய் ஊசி போட்டுட்டு வந்துட்டான் மயனுக்குன்னது. எல்லாரும் இந்த அஜ்மலையும் அந்த பப்படம் பாபுஜி டாக்டரையும் தாறுமாறா திட்டிக்கிட்டு இருக்கிறாங்க உறவினர்கள், அந்த குடும்பத்துல இருக்க எல்லாரும் சேர்ந்து. அதை பார்த்து ஒரு அதை இந்த மறைவுல லேசா தெரிஞ்சதை பார்த்து ஒரு அம்மா ஐயோ ஒரு ஊர் பேர் சொல்லியிருக்காரு, ஐயோ ஏசப்பான்னு கத்திருச்சான், அவ்வளவு பெருசா வீங்கி இருக்கே அப்படின்னு. இப்ப என்ன செய்யறேன்னு தெரியல. டக்குன்னு எல்லாரும் அடிச்சு பிடிச்சி கார் எடுத்துக்கிட்டு மார்க் அப்படின்ற ஹாஸ்பிட்டல் கூட்டி போறாங்க. டாக்டர் மார்க்கோட ஹாஸ்பிட்டல். டாக்டர் மார்க் ஹாஸ்பிட்டல் போனதும் இந்த பையன் அஜ்மல் தான் அன்வர் மயனை கூப்பிட்டுக்கிட்டு வேகமா டாக்டர் ரூம்குள்ள ஓடுறவன் போன வேகத்துல திரும்பி வெளியே வந்து இந்த கதாநாயகனை, டேய் நீ வாடா உள்ள அப்படின்னா. ஏன்டா அப்படின்னதும், டேய் அது லேடிஸ் டாக்டரா அப்படின்னதும், லேடிஸ் டாக்டரா இவருக்கு நான் வரலன்னதும் இவங்க யாரோ பிடிச்சி உள்ள தள்ளிடுறாங்க நம்ம கதாநாயகனை. இவர் உள்ள போய் பார்த்துட்டு என்ன சொல்றேன்னு தெரியல, வேகமா வெளியில வர்றாரு. சுல்தான் வாத்தியார், அந்த ஊர் வாத்தியார் இருக்காரு. வாத்தியாரே இதுக்கு எப்படி இங்கிலீஷ்ல சொல்றது அப்படின்னு. எதுக்காகனா தமிழ்ல அதை அப்படியே சொன்னா அவருக்கு ஒரு மாதிரி கூச்சமா இருக்கு, அது இங்கிலீஷ்ல சொன்னா கொஞ்சம் இதா இருக்கும் அப்படின்ற. இதுக்கு பேர் என்ன, எப்படி இங்கிலீஷ்ல சொல்றது, ஏ டக்குன்னு கேட்கிற ஓர்மையில வரமாட்டேங்க, ஞாபகத்துல வரமாட்டேங்கிறா அப்படிங்கிறார் அவர். அப்புறமா சொல்றாரு, பெனிஸ்ரா மேடம், பெனிஸ்ல ப்ராப்ளம் அப்படின்னு உள்ள போய் இவர் சொல்றாரு. சொன்னதை அந்த அம்மா எதுவுமே பேசல. அந்த அம்மா போனதுமே இவங்க என்ன சொல்றாங்க, ரொம்ப அழகான ஒரு டாக்டர் இருக்கு இந்த டாக்டர். இவர் இப்படி சொன்னோம் எதுவுமே பேசல, பேசாம நின்னுட்டு டாக்டர் மார்க்குக்கு ஃபோன் பண்ணுது. அந்த டாக்டர் வந்து பாக்குறாரு, என்னடா பண்ணி வச்சிருக்கீங்க, யாரா இதுல எந்த லூசு போயிடா இதுல ஊசி போட்டது அப்படின்னு டாக்டர் அவரை சொன்னோம். சரி சரி ஒன்றும் செய்ய முடியாது, நானே சுன்னத் பண்ணிடுறேன் அப்படின்னாரு. உடனே அஜ்மல், நோனா அதெல்லாம் ஒத்துக்கிற முடியாது டாக்டர், எங்களுக்கு ஓதணும், அதெல்லாம் ஓதித்தான் பண்ணணும். அப்படியா, நீங்க ஒண்ணு செய்யுங்க, உங்க பாஸ்டர் 2 பேரும் உள்ள வந்து ஓத சொல்லுங்க, அந்த சமயம் நான் இங்க பண்ணிக்கிட்டு இருக்கேன் அப்படின்னாரு. டாக்டர் அப்படிலாம் பண்ண முடியாது அப்படின்னது. இப்ப என்னதாயா செய்ய, இது வத்தணும் அப்படின்னதும் ஒரு ஊசியை போட்டு வத்த வச்சிடுறாரு. ஊசியை போட்டு அனுப்பி விட்டுறாரு. அதுக்கப்புறம் ஒரு வாரம் கழிச்சு மிக எளிமையா வீட்டுக்குள்ள 4 பேர் மட்டும் வச்சு அன்வருக்கு சுன்னத் கல்யாணம் நடந்ததா குறிப்பிட்டாரு. ரெண்டாவது கதை. மூணாவது கதை அதில் சின்ன கதையா, மூணாவது கதையை சொல்றேன். மூணாவது கதை, என் தங்க ஃபோன் பண்ணியிருந்தா, தங்க மகனுக்கு சுன்னத் கல்யாணம் பண்ணணும், சுன்னத் பண்ண போகிறோம் ஹாஸ்பிட்டலில் வாங்கன்னா. போனேன், 6 மாதம் குழந்தை மயக்கத்தில் இருந்துச்சு, பண்ணியாச்சுன்னாங்க. கொஞ்ச நேரம் நின்றுட்டு வந்துட்டேன். இதெல்லாம் என் காலத்தில் நான் அந்த புல்கை சட்டை போட்டு பட்டு வேட்டி கட்டி தொப்பி வச்சு பள்ளிக்கு என்னை நடந்து கூட்டி போவாங்க, ஒரு ராஜா மாதிரி மாப்பிள்ளை மாதிரி. அந்த மாதிரிலாம் இவங்களுக்கு கிடைக்கல அப்படின்னு தன்னுடைய ஆதங்கத்தை பதிவு செய்கிறாரு இந்த இடத்துல. அதுதான் மூணாவது கதை. படித்து முடிக்கும்போது இந்த கதை தொடங்குலேருந்து இறுதி வரை கண்டிப்பா 2 வரி 3 வரிக்கு ஒரு தடவை வெடிச்சு வெடிச்சு சிரிக்கிற மாதிரி எழுத்து. எனக்கு உண்மையிலே கதையை முழுசா உங்கள்கிட்ட அவ்வளோ அழகா சொல்ல தெரியல. அப்படி வெடிச்சு சிரிக்கிற மாதிரி 3 வரைக்கும் 4 வரைக்கும் ஒரு தடவை எழுதியிருக்கிறாரு. நகைச்சுவை வந்துகிட்டே இருக்கு. ஒவ்வொரு கதாபாத்திரத்தையும் அறிமுகப்படுத்தும் போதும் ஒவ்வொரு நிகழ்வுகளை சொல்லும் போதும் அவ்வளோ அழகா விளக்கமா அந்த ஊர் வட்டார வழக்குல இருக்கிறதுனால இனிமே நான் எழுத்தாளர் 2-3 தடவை ஃபோன் பண்ணி கேட்டு தெரிஞ்சுக்கிறேன் என்னென்ன சொல்லியிருக்காங்க. கெமைன்னு சொல்றாரு, ஈக்கல்னு சொல்றாரு, இதெல்லாம் எனக்கு தெரியல. அவ்வளோ சிரிப்பா அவ்வளோ நகைச்சுவையா அந்த சுன்னத் கல்யாணம் அப்படின்ற ஒரு சடங்கை நிகழ்வை இந்த எழுத்தாளர் நம்மகிட்ட இவ்வளவு அருமையா சொல்லியிருக்காரு. இந்த கதையை இன்னைக்கு உங்களோட பகிர்ந்து கொண்டதில் மகிழ்ச்சி. எழுத்தாளர் மீரான் மைதீன் எழுதிய பலாமரம் நிற்கும் புதிய வீட்டிற்கு கிளம்பி கொண்டிருக்கிறான் என்ற சிறுகதை தொகுப்புல நான் வாசிச்சது சுன்னத் தொப்பி என்ற சிறுகதை. நன்றி, வணக்கம்.